வணக்கம். SALEM NEWS TIMES. Salem குகை மூங்கப்பாடி சித்திரை விஷு ஸ்ரீ ஐயப்பன் பக்தர்கள் குழுவினரின் 13ஆம் ஆண்டு துவாதசி ததி ஆராதனை விழா செவ்வாய்ப்பேட்டையில் உள்ள மாருதி மண்டபத்தில் நடைபெற்றது. இதில் திருமலை திருப்பதி ஸ்ரீ ஏழுமலையான், ஸ்ரீ அலமேலு மங்கை தாயார், ஸ்ரீ மகாலட்சுமி தாயார், ஸ்ரீ ராமானுஜர், ஸ்ரீ ஆஞ்சநேயர் அருள் தரிசனம் தினமும் ஸ்ரீ ஐயப்ப சாமிக்கு 18 வகை மங்கள பொருள்களால் அபிஷேகமும் மற்றும் ஸ்ரீ ஐயப்ப பக்தர்களின் பஜனையும் நடைபெற்றது. மேலும் காலையில் துவாதசி ததி ஆராதனையும் மற்றும் துவாதேசி விருந்தும் நடைபெற்றது. இந்த விருந்தில் 2000க்கும் மேற்பட்ட பொதுமக்கள் கலந்து கொண்டு உணவருந்தி மகிழ்ந்தனர். இந்நிகழ்ச்சியில் ஜெயபால், சசிகலா, ராஜன் லட்சுமி, ராஜேந்திரன் விஜயலட்சுமி, மாதவன் லட்சுமி, திருமலைராவ் காஞ்சனா, சசிகுமார் சாந்தி ஆகியோர் கலந்து கொண்டனர். மேலும் இதில் ஸ்ரீ ஐயப்பன் பக்தர்கள் குழுவினர் திரளாக கலந்து கொண்டனர்.
சுவாமி சரணமையப்பா. சாமி சரணம். நம்ம இது மாதிரி ஒரு 13 வருஷமாக இந்த துவாதசி நடத்திட்டு இருக்கோம் சாமி. ஏற்கனவே ஒரு ஆற்றோரம் ஒரு வரதராஜ பெருமாள் கோயிலுன்ட்டு அந்த கோயிலில் செஞ்சிட்டு இருந்தோம். அதுக்கப்புறம் ஒரு மண்டபம் கிடைச்சது, மண்டபத்து மூலியம் செஞ்சுருந்தோம். அந்த மண்டபம் எடுத்துட்டான்னு வேறு மண்டபம், புது மண்டபம் செஞ்சு இங்கே செஞ்சுட்டு வரோம். எல்லா சாமிகளும் நம்ம சபரிமலைக்கு வர நம்ம சாமிங்க எல்லாருமே நன்கொடை டொனேஷன் கொடுத்து சிறப்பாக செஞ்சுட்டு இருக்கோம் சாமி. இப்போ இன்னைக்கு காலையில் கணபதி ஹோமம் செஞ்சோம், இப்போ அபிஷேகம் செஞ்சோம். இப்போ நைட்டு 9:30 10 வரைக்கும் ஒரு பஜனை, ஐயப்பனுக்கு பஜனை செய்கிறோம். அது செஞ்சு முடிஞ்சு விடிய காலையில் 6 மணிக்கு ஒரு 2500 பேர் வரைக்கும் அன்னதானம் பண்ணுறோம். காலையில் 6 மணிலேருந்து மத்தியானம் வரைக்கும். தூக்காய் வரைக்கும்.
நம்ம ஐயப்பா. இப்போது இது வந்து 13வது வருஷம் இது நடக்குதுங்க. இதுக்கு முன்ன வந்து நாங்கள் வந்து சித்திரை மாதம் 1ஆம் தேதி சித்திரை விசு அப்படின்னு அந்த நம்ம தெருவில் இருக்கிற ஆற்றோரம் வடக்கு தெருவில் இருக்கிற ஐயப்ப சுவாமி வச்சு நாங்கள் வந்து பூஜை பண்ணிகிட்டு இருந்தோம். சித்திரை மாதம் 1ஆம் தேதி சித்திரை விசு அப்படின்னு நான் தெருவில் வந்து மேடை அமைச்சு ஐயப்ப சுவாமியை அலங்கரித்து மஞ்சமாதா தேவி அலங்கரித்து அன்றைக்கி ஈவினிங் வந்து 108 விளக்கு பூஜைகள் செய்யணும். கல்யாணம் ஆகாதவங்களுக்கு சீக்கிரம் கல்யாணம் ஆகணும், குடும்பத்தில் கஷ்டம் இருக்குது கஷ்டம் நீங்கணும் அப்படின்னு நல்லபடியாக அதை ஒரு 13 வருஷம் செஞ்சுட்டு இருந்தோம். அது ஏதோ ஒரு தடங்கள்னால அது நின்று போச்சு. சரி, அது அப்படியே விடக்கூடாது, மேலே கொண்டு வேறு எதனா செய்யணும், நம்ம வந்து சாமிக்கு எதனா ஒன்று செய்யணும் அப்படின்னு சொல்லி நம்ம குருசாமி மூலயமா எல்லாம்.